ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போது வந்து திருநாகேஸ்வரம் ராகு பகவான் திருக்கோவிலில் அம்பாள் சன்னதியினுடைய பெயர் கிரி குஜாம்பாள் சன்னதி. இந்த அம்பாள் சன்னதியில் கிரி குஜாம்பாள் சன்னதியானது முப்பெரும் தேவியர்கள் இங்கே உள்ளார இருக்காங்க. இவங்க மூன்று பேருமே சுயம்புவாகல். நம்மளால் கருவறை வந்து எடுக்கக்கூடாது, அதை எடுக்கலை. மூன்று பேருமே சுயம்புவாக உருவானவர்கள். பார்வதி தேவியார், லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று பேருமே உள்ள சன்னதி தான் இந்த அம்பாள் திருக்கோவிலினுடைய சிறப்பாகும். இங்கே வந்து சிவபூஜை செய்கிறாங்க. இந்த திருக்கோவிலினுடைய சிறப்பு என்பது முப்பெரும் தேவியர்களான பார்வதி தேவி, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று பேருமே சுயம்புவாக உருவானவர்கள். அவர்களுக்கு இங்கே அபிஷேகம் கிடையாது. ஸ்ரீ கங்கா மாதாஜி. இப்போ உள்பிரகாரத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். வைஷ்ணவி அம்மா. சுரம் தீர்த்த விநாயகர். இப்போ மனுஷாளுக்கு வரக்கூடிய காய்ச்சல்கள்லாம் மிக கொடுமையான பல காய்ச்சல்கள். அதில் வந்து டைஃபாய்டு, மலேரியா, டெங்கு அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய காய்ச்சல் எல்லாம் வருது. அதில் வந்து பல வகையான வைரஸ் குறைபாடுகள் எல்லாம் நெகட்டிவிட்டி ஏற்படுறதுனால நோய்கள் வந்துடுது. அந்த நோய்களெல்லாம் தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விநாயகர் தான் இந்த சுரம் தீர்த்த விநாயகர். ஐந்து கரத்தானை ஆனை முகந்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே ஸ்ரீ விநாயகாய நமக. இவரை நாம் ஒரு அருகம்புல் கொண்டு வந்து வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த சுரம் பூராவும் தீர்ந்துவிடும். சுரம் தீர்த்த விநாயகர். சுரம் வராமல் நமக்கு ஒரு வேலி தடுப்பு, ஒரு காம்பவுண்டு சுவர் மாதிரி அவர் நம்மளை பார்த்துக்குவார். ஜுரம் என்று சொன்னால் அதுவும் சாதாரண விஷயம் அல்ல, உங்களுக்கு என்று தெரியும். மலேரியா, டெங்கு, டைஃபாய்டு, சாதாரண ஃப்ளூ இப்படியெல்லாம் பல வகையான காய்ச்சல்கள்லாம் உள்ளது. அதை நீக்குபவர் இங்கே இருக்கிறார். இங்கே ஃபுல்லாக தேவியர்கள் தான் இருக்காங்க. உமாதேவி தாயார், ஸ்ரீ அம்பிகை.
கிரியாசக்தி. ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி இருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. பாலமுருகன் வேலோடு இருக்கிறார். சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பாலமுருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் பூர்புவ ஸ்வஹா தத் சவிதுல் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமிஹி தியோ துர்கா தாயே யோக பிரஜோதயாத். அம்மா துர்கா தேவியார் ஒரு சிவாலயத்திலும் அம்பாள் சன்னதிகளிலும் வடக்கு திசை நோக்கி இருப்பாள் சக்தி தாய். இது கிரி குஜாம்பாள் அம்பாள் சன்னதியினுடைய உட்புற பிரகாரத்தில் அமைந்துள்ள தேவியர்கள். வலதுபுறத்தில் சுப்பிரமணியர் அமைந்துள்ளார். இது உட்பிரகாரம். சன்னதியினுடைய பெயர் கிரி குஜாம்பாள் சன்னதி. இங்கே முப்பெரும் தேவியர்கள் அமைந்துள்ளது. மிக மிகவும் சிறப்பு.